அதுக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணாங்க ட்ரீட்மெண்ட். ட்ரீட்மெண்ட் எல்லாம் பல்லெல்லாம் பிடுங்கினாங்க. அந்த Life போன மாதிரி தான் இருந்தேன். சரியான பெயின். அந்த நேரத்தில் உண்மைக்குமே சரியான டிஸ்டர்பாக இருந்தேன் எனக்கு. பிறகு ரெண்டாவது நாள் எனக்கு பல்லு போட்டவங்க. போட்டதுக்கு பிறகு பெயின் தான், முகமெல்லாம் வீங்கி எனக்கு ஒன்றும் சாப்பிட இல்லாத அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நான் ஏன் ட்ரீட்மெண்ட் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படி ஒன்று இருந்தேன். டேப்லெட்ஸ் தந்தாங்க, டேப்லெட்ஸ் பாவிச்சேன் நான். அதுக்கு பிறகு அந்த பெயின் எல்லாம் போய் போய் ஒரு வித்தின் ஒன் வீக்கில் நான் உண்மைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கேன். உண்மைக்கும் பெஸ்ட் லேசர் வந்து பெஸ்ட் லேசர் தான். ஹார்ட் ஒர்க், டீம் ஒர்க், அவங்க எல்லாமே நல்ல குட் ட்ரீட்மெண்ட். உண்மைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு Life கிடைச்ச மாதிரி இருக்குது. ஆஃப்டர் ஒன் இயருக்கு பிறகு நான் பெர்மனன்ட் போட்டேன்னு சொல்லி இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். வைஃப் என்ற வைஃப் இதுக்கு மேலே நல்லா பார்த்துக்கொள்வாங்க. Thank you.
Thank you. Thank you.
Thank you.